சுகப்பிரசவம் காண இருக்கின்ற நிறைமாத கர்ப்பிணிகளுக்கு தங்களால் இயன்ற உதவியை வழங்க வேண்டும் என்று நினைப்பது, கருவிலே இருக்கின்ற சிசுவிற்கும் அந்த உதவி செல்வதால் இது இறைவனுக்கு அளிக்கின்ற உதவியாகத்தான் நாம் பார்க்க வேண்டும்.
வருங்காலத்தை சுமந்து கொண்டிருக்கின்ற நீங்கள் மிகச்சிறப்பாக அந்த வருங்காலம் நிகழ வேண்டும், நிகழ்த்தி தர வேண்டும் என்று தளபதியார் அவர்களை மீண்டும் மீண்டும் முதல்வராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
பெருந்தகை அண்ணா அவர்களாக இருந்தாலும் சரி, தந்தை பெரியாராக இருந்தாலும் சரி, முத்தமிழர் கலைஞராக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே பெண்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்தனால தான் நம்முடைய தமிழ்நாடு இந்த அளவுக்கு முன்னேறிருக்கு. அந்த வழியில் வந்தனால தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கான திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கார். வேலைக்கு போகிற பெண்களை காட்டிலும் வீட்டில் இருக்க பெண்கள் தான் அதிக வேலை செய்வாங்க. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் நம்ம போய் அடுத்த கணவர்கிட்டயோ இல்லை பசங்கக்கிட்டேயோ எதிர்பார்த்துட்டு இருக்க தேவையில்லை என்பதற்காக தான் அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமாக மாண்பு முதலமைச்சர் அறிவித்து கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பெண்கள் இன்னைக்கு அந்த மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் அந்த பணம் வாங்கும்போது இன்னுமே அது சிறப்பாக இருக்குது. அதிக அளவு பெண்கள் வேலைக்கு போகிற மாநிலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டில் இருக்குது. ஸோ இப்படி பெண்களுடைய வளர்ச்சியில தான் அந்த மாநிலத்தோட வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு தான் இவ்வளோ திட்டங்கள் செய்கிறாங்க. குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை அப்படின்னா கருப்பை வாய் புற்றுநோய். அதற்கு பதினாலு வயசுக்கு உள்ள பெண் குழந்தைகளுக்கு தடுப்பூசி, ஹெச்பிவிங்கிற அந்த தடுப்பூசியை வந்து அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் சுமார் முப்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செஞ்சு பின்னாடி அந்த பிரச்சனையே இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த திட்டத்தையும் அறிவிச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு திட்டங்களும் பெண்களுக்கான திட்டங்கள். பெற்றோரை இழந்த குழந்தைகள் ஐம்பதாயிரம் குழந்தைகள்னு ஒரு கணக்கெடுப்பு எடுத்து வச்சுருக்காங்க. அந்த ஐம்பதாயிரம் குழந்தைகளுக்கும் அவங்களுக்கு பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கிற படிக்கக்கூடிய அந்த வயசு வரைக்கும் எவ்வளோ க படிப்புக்கான கல்வி செலவு ஆகுதோ அது அத்தனையுமே அரசே ஏற்றுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலர்களுக்கும் மாத உதவித்தொகை வழங்கப்படும்னு அப்படி அறிவிச்சிருக்காங்க. இப்படி ஒரு திட்டத்தை வந்து சும்மா அறிவிச்சிட்டு போயிட்டு இது நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதில் என்னென்ன பிரச்சனை வரும், எப்படி பண்ணுனா அதை பின்னாடி பிரச்சனையே வராமல் அந்த திட்டத்தை வந்து நம்ம கண்டினியூஸாக செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டங்களையும் செயல்படுத்தி கொண்டு இருக்கின்ற மாண்பு முதலமைச்சர் நமக்கு கிடைச்சிருக்காங்க.